ரஜினி தற்போது சங்கர் இயக்கத்தில் 2.0 படத்தில் பிஸியாக நடித்து வருகிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு விரைவில் முடிவடைய உள்ள நிலையில் அடுத்ததாக pa ranjith இயக்கும் புதிய படத்திலும் ரஜினி நடிக்க ஒப்பந்தமாகி இருக்கிறார். அந்த படத்தை தனுஷ் தயாரிக்க போவதாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் 2.0 படப்பிடிப்பு முடிந்ததும் இப்படத்திற்கான வேலைகளில் தீவிரமாக ரஜினி களமிறங்க உள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு முன்னதாக இப்படத்தில் நடிக்கும் பிற நடிகர் நடிகைகள் தேர்ந்தெடுக்க pa ranjith உட்பட படக்குழுவினர் தீவிரமாக களமிறங்கியுள்ளனர். இப்படத்தில் கதாநாயகியாக நடிக்க வித்யா பாலன், தீபிகா படுகோனே ஆகியோரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இப்படத்தில் நடிகை குஷ்புவையும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக இன்று செய்தி வெளியானது. இதை குறித்து குஷ்பு கூறியதாவது: ரஜினியின் படத்தில் நான் நடிக்கப் போவதாக வெளிவந்த செய்தி எனக்கும் செய்தியாகத்தான் தெரியும். மற்றபடி அப்படத்தில் நடிப்பதற்காக யாரும் என்னை அணுகவில்லை எனவும் நான் இப்போதைக்கு எந்த படத்திலும் நடிப்பதில்லை என்றும் நடிகை குஷ்பு கூறியுள்ளார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.